எனக்கு அன்பான நேயர்களே, இந்த நீரூற்றுகள் மூலமாக உங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் நாங்கள் தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இந்த நீரூற்று உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். இந்த நீரூற்றுகளை நீங்கள் அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள். நிச்சயமாகவே ஏதோ ஒரு வார்த்தை யாருடைய உள்ளத்திலாவது கிரியை செய்வார். தேவனுடைய வார்த்தைகள் ஒரு நாளும் வெறுமையாய் வருவதே இல்லை. நாம் ஆகாரத்தை தண்ணீர் மேல் போடு, அது அநேக நாட்களுக்கு பிற்பாடு பலன் கொடுக்கும். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு தேவனாய் கர்த்தர் நம்மை இந்த உலகத்திலே அவருடைய ஆலயத்தை கட்ட கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். சிந்தித்து பாருங்கள். வேதத்தில் ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அவனுடைய பெயர் நெகேமியா என்று சொல்லி பார்க்கிறோம். தெய்வ பிள்ளையே, இந்த நெகேமியா என்று சொன்னால் கர்த்தருடைய ஆறுதல் என்று பெயர். தேவனுடைய பிள்ளை இவன் கர்த்தருக்கு ஆறுதலை கொண்டு வருவதற்கு காரணம் என்ன, இவருடைய சுபாவங்கள் என்ன என்பதை நாம் சிந்திப்போம். இந்த காலை வேளையில நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் சிந்தித்தோமானால், அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூட பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரனாகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். நாம் எழுந்து கட்டக்கூடிய ஒரு அனுபவத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே அநேக விதத்திலே சத்துரு சாத்தான் இன்றைக்கு அநேக சபைகளை இடித்துக் கொண்டிருக்கிறான். கள்ள தீர்க்கதரிசனம் மூலமாக தெய்வ வார்த்தைகளை அறிவிக்காமல் உலக பொருளை கொடுத்து பல காரியங்களை கொடுத்து ஆத்துமாவிலே அவன் தன் வாசனத்தை விதைக்காதபடிக்கு தடை செய்கிறான். ஆனால் நெகேமியாவை குறித்து பார்த்தோமானால் இடிந்து போன கட்டடத்தையும் அலங்கத்தையும் கட்டுவதற்கு அவன் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். என கண்மான தெய்வ பிள்ளை, இந்த நெகேமியா எழுந்து பாரத்தோடு வருகிறான். அவன் சொல்லுகிற காரியம் என்ன? நாம் தேவனுடைய ஊழியக்காரனாக விசுவாசிகளாக இருக்கிற நாம் எழுந்து தேவனுடைய ஆலயத்தை கட்டுவோம், எங்கள் காரியத்தை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கவும் என்று சொல்லுகிறான். உன்னுடைய பாரம் இன்னைக்கு எதுவாக இருக்கிறது தெய்வ பிள்ளை? இந்த அதிகாலை வேளையில கர்த்தருக்கென்று நான் எதையாவது செய்ய வேண்டும் என்று நீ விரும்புவாயானால், எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, கர்த்தராகிய ஆண்டவர் உன்னை கொண்டு செய்ய வேண்டிய வேலைகளை செய்து முடிப்பார். நெகேமியாவுக்கு இருந்த பாரம், தேவனுடைய ஆலயம் இடிந்து கிடக்கிறதே, ஆத்துமாக்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்களே, தேவனுடைய ஆலயம் தேவனுடைய பொருட்களும் தீக்கிரையாக்கப்பட்டதே என்று சொல்லி அவன் வேதனைப்பட்டு திரும்ப வந்து சொல்லுகிறான், நாங்கள் கர்த்தருக்காக எழுந்து கட்டுவோம் என்று சொல்லுகிறான். உன்னுடைய வாஞ்சி என்ன இந்த கால வேளையில? தேவனாய் கர்த்தர் இந்த உலகத்தில் வைத்திருக்கிற நாட்கள்லாம் தேவனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒரு பாரம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் இருக்க வேண்டும்.
தேவனாய் கர்த்தர் அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ, உலகம் தடை செய்யும், உலகம் எதிர்த்து வரும், ஆனால் பயப்படாதே. உன்னை அழைத்தவர் உன்னை கொண்டு தன்னுடைய வேலையை செய்து முடிப்பார். ஆகவே நாம் சொல்லுவோம், கர்த்தாவே நீர் எங்களை தெரிந்து கொண்டதுக்காக உமக்கு நன்றி என்று. இவன் அது மாத்திரமல்ல, இவன் பரிந்து பேசுகிறவனாகவும் இருந்தான். நெகேமியாவோட இரண்டாவது காரியம் நாம் சிந்திக்கும் பொழுது அவன் பரிந்து பேசுகிறவன். ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றிலும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். அவன் தேவனிடத்திலே பரிந்து பேசுகிறான். கர்த்தாவே, இந்த ஜனங்களுக்கு நான் செய்ததை நீ அறிந்திருக்கிறீர். அப்படியானால் உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு நீ ஆலயத்தை கட்டுகிறவனாக மாத்திர ஆத்துமாக்களை விடுவிக்கிறவனாக இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக ஆத்துமாக்கள், அநேக ஜனங்கள் பிசாசினாலும் அவருடைய கட்டினாலும் கட்டப்பட்டிருக்கிறார்கள். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, குடியிலும் போராட்டத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவனை விடுவிக்கவே கர்த்தனை தெரிந்து கொண்டார். உன்னை கர்த்தர் தெரிந்து கொண்ட நோக்கமே அதுதான். சகோதரனே சகோதரியே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தெய்வ பிள்ளையே, உன் குடும்பத்திலே கூட விடுவிக்கப்படாத அநேகர் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய வாஞ்சையை அவனை விடுவிக்க கர்த்தர் உதவி செய்வார் எனார். நெகேமியாவின் வாஞ்சியை பூர்த்தி செய்த ஆண்டவர் உன்னையும் அந்த ஆத்துமாக்களை கட்ட உதவி செய்வார். இந்த விசுவாசத்தோடு தான் இந்த நாளிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தெய்வ பிள்ளையே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. உன் நோக்கமெல்லாம் தேவனுடைய ஆத்துமாக்களை, தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருக்கென்று வழிநடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. அந்த நம்பிக்கையோடு நாம் இந்த நாளிலே ஜீவனோடு ஜீவிப்போம். தேவ பிள்ளையே, கர்த்தர் கொடுத்த ஜீவனுக்காக நன்றி செலுத்துவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அருமை நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. ஒரு புதிய கிருபையோடு எங்கள் மத்தியில் இறங்கி இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. எங்களுக்கு அந்த நெகேமியாவின் பாரத்தை எங்களுக்கு தாரும் கர்த்தாவே. நெகேமியா எப்படி கர்த்தாவுடைய சமூகத்தில் வந்து ஜெபித்து தேவனுடைய ஆலயத்தின் அலங்கத்தை அவன் கட்டினதை போல நாங்களும் கர்த்தாவை கட்டி எழுப்ப உதவி செய்ய ஜெபிக்கிறேன். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், ஞானமுள்ள பிள்ளைகளாய் ஜீவிக்க உதவி செய்யும். தொடர்ந்து உம்முடைய கரம் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென்.